நினைக்க பார்க்குறீங்கன்னா பாலக்கீரை கூட்டு தான் மசியல். அதுக்கு பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கலாம். பா பாலக்கீரையை நல்லா நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி பாலக்கீரையை நல்லா இந்த மாதிரி பாலக்கீரையை நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அங்கே பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பெருங்காயம் போட்டு நம்ம வேக விட்டுருக்கோம். அது நல்லா வெந்து வரட்டுங்க. இதை நல்லா அலம்பி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பசலைக்கீரையோட நன்மை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சர்க்கரை வியாதியை கட்டுக்குள்ளே வைக்கும். அது மட்டும் இல்லைங்க, எலும்புக்கு வலு கூட்டும், கேன்சர் வராமல் தடுக்கும், மேலும் தீவிரமாகாமல் தடுக்கும். நீர் சத்து நமக்கு வந்து இதில் வந்து நிறையா கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பாலக்கீரை இருந்தால் கண்டிப்பாக சப்பாத்திலையோ இந்த மாதிரி கடையிலோ மசியலோ பண்ணி பாருங்கள். இப்போது இது அது வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு கொடுத்து பசலைக்கீரையை வேக விட்டுருவோம். வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகும் இதுவும் நல்லா வெடித்து வரட்டுங்க. இப்போ வெங்காயம், வத்தல் மிளகாய் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம எதுலேயும் உப்பு போடல. இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வெந்து வந்தாச்சு. அதை லைட்டாக நம்ம கடைஞ்சி கொடுப்போம். ரொம்ப மசிய வேகணும்னு இல்லை, இந்த மாதிரி பதத்துக்கு வெந்தால் போதும். இப்போது வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தாச்சுங்க. இப்போது பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம்.
முதல்ல இது வதங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். keerai நல்லா வெந்த பிறகு தாங்க நம்ம வந்து இதை சேர்க்கணும், பருப்பை சேர்க்கணும். பாசி பருப்பை சேர்த்தா சீக்கிரம் வெந்துடும். துவரம் பருப்பு கொஞ்சம் லேட்டாகும், வாய்வு அதிகம். அதனால் பாசி பருப்பு சேர்த்து வேக வைங்க, விருப்பம் உங்கள் விருப்பம் தான். பாருங்கள், அதிலிருந்து தண்ணியிலேயே நல்லா உங்களுக்கு வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க, அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், keerai நல்லா வெந்தாச்சு. இந்த பக்கம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து keerai நல்லா வெந்தாச்சு பாருங்கள், உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். ஏன்னா பருப்பு ஊற்றிருக்கோம் இல்லையா, அது நல்லா கொதித்து வரட்டும். ஏற்கனவே வெங்காயத்துக்கு வதக்கும் போது உப்பு போட்டிருந்தோம், அதனால் இப்போ உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு போடலை, போட்டுக்கிறேன். இது சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இட்லி தோசை எல்லாத்துக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது கொதிச்சிட்டு இருக்கும்போதே நீங்கள் இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன், வீட்டில் காய்ச்சின நெய்.
அவ்வளோதாங்க, சூப்பராக பாலக்கீரை கூட்டு மசியல் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அருமையான பாலக்கீரை கூட்டு இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள்.